வணக்கம். குவிகம் வழங்கும் குவிகம் சொலவடை எபிசோட் 5. வழங்குபவர்கள் பாஸ்கர்,
கிரிஜா. பட்டிக்கு பட்டி எழவு வீடு, எங்க போய் எழவு சொல்ல?
என்னம்மா ரொம்ப கோபமா இருக்க போல. இந்த சொலவடைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
தெரியாதே, நீங்க தான் சொல்லுங்களேன்.
இப்ப உனக்கு ரொம்ப கஷ்டம் வருதுன்னு வச்சுக்க. இதையே நீ உன் மனசுக்குள்ளேயே வச்சுக்கணும், உன் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் சொல்ல வேண்டியதானேன்னு கேட்டா, அந்த ஃப்ரெண்டே கஷ்டத்தில் இருக்கா, அவள்கிட்ட போய் எப்படி சொல்றது? இதுதான் பட்டிக்கு பட்டி எழவு வீடு, எங்க போய் எழவு சொல்லங்கிறது.
எங்க கட்சி கட்ட ஆள் இருக்கு, கஞ்சி ஊத்த ஆள் இல்லை. இது எப்படி இருக்கு?
ஆமா, உண்மைதானே. பேருக்கு வேணா மக்கள்லாம் ஆதரவா பேசுவாங்க, ஆனா உண்மையாவே உதவி செய்யறவங்க ரொம்ப கொஞ்சம் பேர் தானேம்மா.
ஆமாங்க, நீங்க சொல்றது என்னவோ ரொம்ப நெசந்தான்.
ஆமா.